panithuligal அக்டோபர் 8, 2024. கிறிஸ்தவ நடத்தை. கூடுதலாக 5 நிமிடங்கள் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் 49:10. தொழில் செய்பவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க சிறிது கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். ஆனா ஜப்பானை சேர்ந்த 31 வயதான மிவா சாடோ எனும் பத்திரிகையாளர் அளவுக்கு உங்களுக்கு வேலை இருக்கக்கூடாது. இவர் ஓர் ஒளிபரப்பு நிறுவனத்துல பணிபுரிந்தார். செல்வி சாடோ 2013 ஒரு மாதத்துல 159 மணி நேரம் கூடுதலாக வேலை பார்த்ததால மரித்தார். 4 வாரங்கள் வாரத்திற்கு 40 மணி நேரம் கூடுதலாக வேலை பார்த்திருக்கிறார். ஆய்வுக்குழு ஒன்று அவர் மரணம் அதிக வேலையால ஏற்பட்ட உயிரிழப்பு என்று சொல்லுகிறது. ஆதியாகமம் 2 வசனங்கள் 1 முதல் 3 வாரத்தின் ஓர் நாளை ஓய்வு நாளாக பிரித்தெடுத்ததுல தேவன் காரணத்தோடு செயல்பட்டிருப்பத சாடோவின் சம்பவம் காட்டுகிறது. இஸ்ரவேலர்கள் ஓய்வு நாள் கட்டளையை கடைபிடித்து ஓய்ந்திருந்த போது தேவனிடம் நெருங்கி இருந்து செழித்தார்கள். அவர்கள் ஓய்வு நாளை புறக்கணித்த போது ஆபத்துகள் ஏற்பட்டன. சில சமயங்கள்ல அது பேரழிவாக முடிந்தது. நெகேமியா 13 வசனங்கள் 15 முதல் 22. புதிய ஏற்பாட்டுல இயேசு இதை மனதுல வைத்தவராகவே ஒரு முறை தம் சீடர்களிடம் வனாந்தரமான ஒரு இடத்துல தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் பாருங்கள் என்றார். ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகராயிருந்தபடியினால போஜனம் பண்ணுகிறதற்கும் அவர்களுக்கு சமயம் இல்லாதிருந்தது என்று மார்க்கு 6:31 கூறுகிறது. இந்த வசனத்துல தனிப்பட்ட இளைப்பாறுதலுக்கான ஒரு மாதிரியை காண்கிறோம். உலகத்தையும் அதன் பரபரப்பையும் விட்டு பிரிந்திருக்க வேண்டும். தனிமையான இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லை என்றால் அருகேயுள்ள பூங்காவிற்கு செல்லலாம். வீட்டிலேயே அமைதியாக நேரம் செலவிடலாம். உதவி குறிப்பு: திறன் பேசிய அணைத்து விடவும். சிறிது நேரம் ஓய்வு போதும். தேவன் நமக்கு கொடுத்துள்ள பல ஈவுகள்ல ஒன்றான ஓய்வு நாளானது கிறிஸ்துவில் நமக்குள்ள ஆவிக்குரிய ஓய்வை நினைவூட்டுவது மட்டுமல்லாம அது நம் உடலுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற ஒரு நாளாகவும் இருக்கிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். வார நிகழ்வுகளை திட்டமிடும் போது எங்கு, எப்போது, எப்படி ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்கலாம் என்று திட்டமிடுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் 20:10, சங்கீதம் 55:6, எபிரேயர் 4:9 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.